வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள், சமுதாயமே மனிதனை உயர்விக்கும் கலாச்சாரம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாட்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: வாழ வேண்டும் என்று எண்ணி மனிதனாக வந்ததில்லை உலகில் எனினும் நாம் பிறந்துவிட்டோம். வாழ வேண்டும் உலகில் ஆயுள் மட்டும் வாழ்ந்தவர்கள் அனுபவத்தை தொடர்ந்து பற்றி வாழ வேண்ட உரிமை எல்லோருக்கும் உண்டு. வாழுவோருக்கு சாதகமாய் வாழும் மட்டும் வாழ உள்ளோர் அனைவரும் ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ என்று சுவாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சாமிஜி சொல்லுவாங்க, தான், சமுதாயம், இயற்கை என்ற இந்த மூன்று அமைப்புல மனித வாழ்க்கை. இதை உணரணும், இயற்கை தத்துவத்தை உணர்ந்து வாழணும், தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். இந்த சமுதாய இணக்கத்துக்காக சாமிஜி நமக்கு வாழ்க்கை தத்துவம் பனிரெண்டு கொடுத்திருக்கிறாங்க. இந்த வாழ்க்கை தத்துவம் பனிரெண்டு தெரிந்து கொண்டு ஒவ்வொரு மனிதனும் அதை கடைபிடித்து வாழணும் என்று சாமிஜி நமக்கு இந்த வாழ்க்கை தத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. வாழ்க்கை தத்துவம் பனிரெண்டு என்னன்னா, தேவைகள் மூன்று: பசி, தாகம், தட்பவெட்ப ஏற்றத்தாழ்வு, உடல் கழிவு வெளியேற்றம். இது மனித உயிர்களுக்கும் பிற உயிர்களுக்கும் தேவையான ஒன்று. காப்புகள் மூன்று: வேற்றுயிர் பகை, இயற்கை சீற்றம், தற்செயலாக வரக்கூடிய விபத்துக்கள். இப்போ இந்த தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, இது மனிதர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒன்று. அதே போல மனிதர்களுக்கு மட்டும் அறநெறி மூன்று, அறிவுநிலை படிகள் மூன்று என்று சாமிஜி கொடுத்திருக்காங்க. அறநெறி என்பது ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒழுக்கத்தோடு வாழணும், கடமையை சிறப்பாக செய்யணும், அவ்வப்போது நம்மால முடிந்த ஈகையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். அதே போல அறிவுநிலை படிகள் மூன்று, பழக்க வழி எல்லோரும் நம்பிக்கையோடு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதாத்திரிய விளக்கங்களை நாம முழுமையாக உள்வாங்கி தன்மயப்படுத்தி வாழும்போது பழக்கத்திலிருந்து விடுபட்டு விளக்கத்துல நம்ம நாம் முழுமைப்படுத்தும் போது அந்த முழுமை நிலை நமக்கு சித்தியாகும். அப்போ சமுதாய இணக்கத்திற்கு சாமிஜி ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு பரிசல் ஓட்டி தினந்தோறும் அந்த ஆத்துல தண்ணீர் நிறைந்து ஓடும்போது அந்த பரிசலை ஓட்டி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பரிசல் ஓட்டி அவன் ஒரு கரையில இருந்து மறுகரைக்கு அந்த ஆத்துல கடந்து எல்லாரையும் அந்த மறுகரையில கொண்டு வந்து விட்டுட்டு அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்குவா. இதையே தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள்ல செய்து வரக்கூடிய அந்த பரிசல் ஓட்டி. ஒரு படித்த இளைஞன் அந்த பரிசல்ல ஏற ஏறின உடனே அவனுக்கு தெரிந்த அத்தனையும் இந்த பரிசல் ஓட்டிக்கு தெரியுமா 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 என்று அவன் எனக்கு தெரியாது என்று சொல்லும் போது அவன் ஒவ்வொரு முறையும் ஆனந்தப்பட்டு கொண்டே வர்றான், மகிழ்ச்சி அடைஞ்சு கொண்டே வர்றான். கணிதம் தெரியுமாங்கன்னா எனக்கு கணக்கு வழக்கெல்லாம் தெரியாது, நீங்களும் இதுல பணம் போட்டுட்டு இந்த சில்லறை இருக்கு, உங்க கணக்கை நீங்களே பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. தமிழ் தெரியுமா போது பேசுவேன் ஐயா, எனக்கு எழுத படிக்க தெரியாது என்று சொல்லி சொல்லும் போது சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கான். அந்த பரிசல் புறப்பட்டு கொஞ்சம் தூரத்திலேயே அதுல ஒரு ஓட்டை விழுந்துருச்சு. அந்த ஓட்டையை அடைத்து கொண்டு அந்த அன்பரை, பரிசல்ல வரக்கூடியவரை அந்த பரிசல் ஓட்டி மறுகரையில கொண்டு வந்து சேர்த்தணுங்கிற அந்த ஒரு நோக்கத்துல ரொம்ப கவனமா அந்த பரிசலை ஓட்டிக்கொண்டே வர. இப்ப நடு ஆத்துல வரும்போது அந்த பரிசலுடைய அடிப்பகுதி எல்லாமே நஞ்சு போய் அப்படியே தண்ணீர் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அந்த பரிசல் ஓட்டி சொல்ற அந்த படிச்ச இளைஞர்கிட்ட மறுகரையை கடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆத்துல நீந்திதான் கடக்கணும், அந்த பரிசலுடைய அடிப்பகுதி டேமேஜ் ஆயிடுச்சு, நான் எப்படி உங்களை மறுகரையில கொண்டு போய் விட்டுலான்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்து நான் இந்த பரிசலை ஓட்டிட்டு வந்தேன், ஆனா என்னால முடியல, நீந்திதான் அந்த மறுகரையை கடக்கணும், எனக்கு நீச்சல் தெரியும், உங்களுக்கு நீச்சல் தெரியுமா என்று கேட்கிறான். அப்போ அந்த இளைஞன் சொல்றான், எனக்கு நீச்சல் தெரியாது என்று. அப்போ சாமிஜி சொல்லுவாங்க, இந்த வாழ்க்கை தத்துவம் பன்னிரண்டு தெரிந்து கொண்டு வாழ்க்கை தத்துவத்தை கடைபிடித்து வாழ்றது என்பது அந்த பரிசல்ல ஒரு துடுப்பு போட்டு மறுகரைக்கு கொண்டு போய் சேர்ற மாதிரி. அந்த துடுப்பு இந்த தண்ணீர்ல அகப்பட்டா என்ன நிலையோ அது போலதான் நம் வாழ்க்கையில நம்ம வாழ்க்கை தத்துவம் தெரியாம வாழ்றது என்று சாமிஜி சொல்லுவாங்க. சமுதாய இணக்கத்துக்கான வாழ்க்கை தத்துவம் பன்னெண்ட நாம நல்ல கடைபிடித்து வாழணும்னு நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.